வணக்கம். செல்வகுமாரின் வானிலை சுருக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை சுருக்கம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இந்த வானிலை அறுவடை விவசாயிகள், விதைப்பு விவசாயிகள் மற்றும் உலர்த்தும் விவசாயிகள், பூச்சி விரட்டி அடிக்கும் விவசாயிகள், உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள் போன்றவற்றிற்கான வானிலை ஆய்வறிக்கை. தற்பொழுது வங்கக்கடலின் தெற்கு பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி இலங்கைக்கு தென்கிழக்கே, இலங்கையை ஒட்டி இலங்கைக்கு தெற்கு புறம், இலங்கைக்கு தென்கிழக்கு புறம், இலங்கைக்கு கிழக்கு புறம், இலங்கையின் தென்கிழக்கு பகுதியை மையமாக வைத்து நிலை கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டிலே நேற்றைய மழைப்பொழிவு இன்றும் டெல்டா மாவட்டங்களிலையும் தென் மாவட்ட கடலோர பகுதிகளிலையும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. டெல்டா மாவட்டங்களிலையும் நள்ளிரவிலே ஆங்காங்கே மழை, குறிப்பாக வேதாரண்யம், தலைஞாயிறு ஒன்றிய பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு கொடுத்திருக்கோம். இப்படி தென்கடலோர மாவட்டங்களில் குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், தனுஷ்கோடி, மண்டபம், பாம்பன் போன்ற பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு கொடுத்திருக்கோம். இப்பொழுதும் கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த மழை இன்றைக்கும் நாளைக்கும் மட்டுமே. இன்றைய மழை வாய்ப்பு எதிர்பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா, அதாவது இலங்கைக்கு கன மிக கனமழை, அதிகன மழை பொழிவு உண்டு, அதீத மழை பொழிவு உண்டு. அடுத்த இடத்தை பிடிப்பது தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதி, திருநெல்வேலி மாவட்ட கடலோர பகுதி, கன்னியாகுமரி மாவட்ட கடலோர பகுதி, கிழக்கு கடலோரம்னு சொல்லலாம். அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் கடலோர பகுதி, இந்த பகுதி வரைக்கும் மிக கனமழை பொழிவு உண்டு. அடுத்து கனமழை பொழிவு என்ன எங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் தெற்கு பகுதி, திருவாரூர் மாவட்ட தெற்கு பகுதி, அதே போல தஞ்சாவூர் மாவட்ட தெற்கு ஓரம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதி, சிவகங்கை மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகள், விருதுநகர் மாவட்ட கிழக்கு பகுதி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் மத்திய பகுதி, திருநெல்வேலி மாவட்டத்தின் உள்பகுதி, கன்னியாகுமரி மாவட்டத்தின் பிற பகுதிகள் வரைக்கும் கனமழை பொழிவு உண்டு. ஆங்காங்கே ஆங்காங்கே அவ்வப்பொழுது. சற்று கனமழை பொழிவு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டத்தின் பிற பகுதிகள், மேலும் திருவாரூர் மாவட்டத்தோட பகுதிகள் சற்று கனமழை ஆங்காங்கே இருக்கும். தஞ்சாவூர் மாவட்டத்தோட மத்திய பகுதி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தோட மேற்கு பகுதி, மதுரை மாவட்டம் பகுதிகள், திருச்சி மாவட்ட தெற்கு பகுதி மற்றும் விருதுநகர் மாவட்டத்தோட மேற்கு பகுதி, மத்திய பகுதி, தென்காசி மாவட்ட பகுதி இது வரைக்கும். அதே போல் திருநெல்வேலி தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை, இங்கெல்லாம் சற்று கனமழை பொழிவு உண்டு. அடுத்தபடியாக மிதமான மழைப்பொழிவு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காரைக்கால், மயிலாடுதுறை மற்றும் கடலூர் மாவட்ட தெற்கு பகுதி, தஞ்சாவூர் மாவட்ட வடக்கு பகுதி, திருவாரூர் மாவட்ட வடக்கு ஓரம், திருச்சி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி மற்றும் திருச்சி மாநகரத்துக்கு தெற்கே உள்ள பகுதிகள், இந்த பகுதியெல்லாம் மிதமான மழைப்பொழிவு. அதே போல் திண்டுக்கல் மாவட்டத்தில் கிழக்கு பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட மேற்கு ஓரம், அதே போல் கொடைக்கானல் மலைப்பகுதி, இதுங்க சற்று கனமழை அல்லது லேசான மழை, மிதமான மன்னிக்க மன்னிக்கவும் மிதமான அல்லது லேசான மழை. அடுத்தது கடலூர் மாவட்டத்தின் பிற பகுதிகள், கடலூர் மாவட்டம் மற்றும் புதுச்சேரி, விழுப்புரம் மாவட்டத்தோட கடலோர பகுதி, பெரம்பலூர், அரியலூர் மாவட்டத்தோட பிற பகுதிகள் மற்றும் கரூர் மாவட்டம், திருச்சி மாவட்டத்தின் பகுதிகள் ஆங்காங்கே ஒரு சில இடங்கள், திண்டுக்கல் மாவட்ட பகுதி, திருப்பூர் மாவட்டம் தூறலாம் தூறலாம் நனைக்கலாம். கடலோரம் லேசாக பெய்யலாம். அந்த கடலூர் மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி ஒட்டி லேசான மழை தான். இதற்கு வடக்கே உள்ள வடகடலோர மாவட்டங்களுக்கு தூறலுக்கு தான் வாய்ப்பு, மேகமூட்டத்துடன் கூடிய வானிலை. அப்போ வட உள் மாவட்டங்களுக்கும் தூறல் லேசான மழை நினைக்கலாம், தூறலாம், வாய்ப்பில்லை. கர்நாடக எல்லையோரத்துக்கு மேகமூட்டம் மட்டும், மேகமூட்ட வானிலை மட்டுமே இருக்கும் கர்நாடக எல்லையோரம். இது அன்றைக்கு வாய்ப்பு. ஓகே, இதில் பூச்சி விரட்டி அடிக்கும் விவசாயிகள் என்ன செய்யலாம்? நாளைக்கு அடிங்க, பிரச்சனையே இல்லை. தென் மாவட்டங்களுக்கு நாளை மறுநாள் அடிங்க, பிற மாவட்டங்களுக்கு நாளைக்கு அடிங்க. அந்த மழைப்பொழிவு என்பது இருக்காது. ஒருவேளை புத்தாண்டில் ஆள் இல்லைன்னா ரெண்டாம் தேதி அடிங்க. இன்றைக்கு வேண்டாம் பூச்சி விரட்டி அடித்தல், மழை வாய்ப்பு இருக்குது. அறுவடை எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு டெல்டா மாவட்டங்கள் நாம் ஒதுங்கி ஓட, அதாவது நாளை அதிகாலை வரைக்கும் டெல்டாவிற்கு இருக்குது, வேதாரண்யம் முனைக்கு, கோடியக்கரை முனைக்கு. பிற பகுதிகளுக்கு இன்றைய மாலையோடு நிறைவடைஞ்சிடும். தென் மாவட்டங்களுக்கு நாளை ஒரு நாள் இருக்குது. அறுவடை எப்போ செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரெண்டாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரை நீங்கள் அறுவடை செய்யலாம். ரெண்டாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரை இரவிலே பனிப்பொழிவும் குளிரும், பகலிலே வெயிலும், ஒருவேளை மேகமூட்டம் சூழ்ந்தாலும் மழைக்கு வாய்ப்பில்லை. ஆனால் நீங்கள் அறுவடை செய்வதற்கு ஆயத்தமாகி விடுங்க ரெண்டாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரைக்கும். சார், எட்டாம் தேதி செய்யலாமா? எட்டாம் தேதி அடுத்த நிகழ்வோட மழை தொடக்கமாக தெரிகிறது. எட்டாம் தேதி இல்லைன்னா ஒன்பதாம் தேதி தொடக்கம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போ எட்டாம் தேதி தொடங்கினா பதினோராம் தேதி வரைக்கும், ஒன்பதாம் தேதி தொடங்கினா பன்னெண்டாம் தேதி வரைக்கும், பத்தாம் தேதி தொடங்கினா பதிமூணாம் தேதி வரைக்கும் மழை இருக்கும். ஆக கண்டிப்பாக ஒன்பது பத்து பதினோராம் தேதியில் மழை வாய்ப்பு தெரிகிறது. ஆகவே அந்த ஒன்பது பத்து பதினொன்று தேதி மழை எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. இப்போ நேற்றைக்கே காற்றோட மழை பெய்ததுனால சில இடங்களிலே கதிர் வருவதற்கு முன்பே கதிர் வராமலேயே பயிர் முறிந்து விட்டது. எப்படி பயிர் வருங்கிறது ஒரு வேதனை தெரிவித்தார் ஒரு விவசாயி. அதாவது உயர்ந்து வளர்ந்து அதிகமாக உரமிட்ட காரணத்தினாலே பயிர் வளர்ந்து விட்டது. பயிரோட ரகமும் வளர்ந்த ஒரு ரகம், வளரக்கூடிய ரகம். அது காற்று நேற்றைக்கு டெல்டா மாவட்டங்கள் அடித்த காற்று அதை முறித்து விட்டது. பாவம், அது கதிர் வருவதுக்குள்ளே முறித்து விட்டது. கதிர் வருவதற்கு வாய்ப்பு இல்லாமல் போகிறது, வேதனையும் அடைந்து விட்டார். ஆகவே இப்போ அதையெல்லாம் நம்ம விவசாயிகளுக்கு எல்லாம் அதிர்ஷ்டத்தில் தான் ஓடிக்கொண்டிருக்குது என்னலாம். அப்போ போய் காற்று வந்தால் அது கொஞ்சம் காற்றுன்னா அச்சுறுத்தும் காற்று இல்லை. நேற்றைக்கு எப்படி டெல்டாவில் அடிச்சது ஒரு மாதிரி இலை அசையும்னு சொல்லியிருந்தோம். காற்று பற்றி அறிவிப்பில் இலை அசையும் தான், அதே போல் அசைந்தது. அப்படிப்பட்ட மழைப்பிடிப்பு நேற்றைக்கு இருந்தது. அதே போல் ஒன்பது பத்து பதினொன்று தேதிகளையும் லேசான ஒரு காற்றுடன் மழை இருக்கும், அது பார்த்துக்கணும். ஆனால் பாதிக்கும் மழை அல்ல, மழை குறுக்கீடுகள் இருக்கும், அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும், பூச்சி விரட்டிக்கு பிற பணிகளுக்கு. இப்போ செங்கல் சூளை பணியும் உப்பள பணி எல்லாமே நீங்கள் வந்து இந்த இடையில உங்கள் பாத்தியை தயார் பண்ணிட்டு இருங்க. ஆனால் மீண்டும் மழை இருக்கிற காரணத்தினால சேதப்படுத்தும்.
இருபதாம் தேதி வாக்கில் வரக்கூடிய மழை கண்டிப்பாக உப்பள பாத்திகளை சேதப்படுத்தும். செங்கல் சூளை பணியை கல் அறுக்கிறதுக்கு தொடங்க வேண்டாம். ஏதாவது இருந்தால் தீடலாமே தவிர அதுவும் எட்டாம் தேதிக்குள்ளே முடித்துக் கொள்ளணும். உப்பள பகுதிக்கு உப்பள பணிக்கு இப்போ தொடங்க வேண்டாம். ஜனவரி முடிந்து பிப்ரவரியில் தொடங்கலாம். அதுலேயும் மே ஏப்ரல் மேலே மழை இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இவையெல்லாம் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக அறுவடை விவசாயிகள் அடுத்து இடையூறு எப்போ கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் ஒரு இடையூறு இருக்கா? பொங்கலுக்கு அறுவடைக்கு வரமாட்டாங்க ஆட்கள், வண்டி வராது. பொங்கலுக்கு மழையும் இல்லை, அதில் முடியாது. சரி, அடுத்து எப்போ? பொங்கல் முடிஞ்சோடனே அடுத்த மழை வருது. புரியுதுங்களா? அப்போ இப்போது எட்டாம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி வரை மழை இருக்குது. பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதி வரை பொங்கல் பண்டிகை அறுவடை நடைபெறாத, ஆட்கள் வரமாட்டாங்க. அடுத்தது பதினஞ்சாம் தேதிக்கு மேலே பதினாறாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை மழை வானிலை தெரிகிறது. சற்று வலுவான மழை இருக்குது. அப்போ நீங்கள் எப்போ அறுவடை செய்யலாம்? ஏழாம் தேதிக்குள்ளே அறுவடை செய்யலைன்னா அடுத்து எப்போ அறுவடை செய்யலாம்? இருபதாம் தேதி தான் நீங்கள் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் அறுவடை செய்யலாம். அதுக்குள்ளே ரெண்டு சுற்று மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே விவசாயிகளுக்கு ஒரு இக்கட்டான நேரமாகத்தான் இது தெரிகிறது. அறுவடை நேரத்தில் இடையூறு கொடுக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கிறது ஜனவரியில். ஆக எட்டு டு பன்னிரெண்டு, அடுத்தது பதினேழு டு இருபத்தி ரெண்டாக இருக்கலாம். அடுத்து மாத இறுதியில் ஜனவரி இறுதியிலையும் இருக்குது. கஷ்டப்பட்டு அதை வளர்த்து பயிராக்கி முதலீடு போட்டு முதலை எடுப்பதற்குள் மழை வருவது, அறுவடைக்கு இடையூறு கொடுப்பது என்பது கொஞ்சம் சவாலாக இருக்கும். நீங்கள் அறுவடைக்கு இடைவெளி அறிந்து துல்லியமான வானிலை அப்டேட்ஸோட இணைந்திருந்து அறுவடைக்கு திட்டமிட்டால் தான் லாபம் அடைய முடியும். பூச்சி விரட்டு அடிக்கிறதுக்கு பிரச்சனை இல்லை. நாளையிலேருந்து நீங்கள் பூச்சி விரட்டு அடிக்கலாம், பிற பணிகள் செய்யலாம். அதாவது கட்டிட பணிகள் பிற பணிகளுக்கு எல்லாமே இன்றைக்கு ஒரு நாள் தான் மிரட்டும் வானிலை. நாளையிலிருந்து ரெண்டாம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி எட்டாம் தேதி வரைக்கும் இடைவெளி என்பதை புரிந்து நீங்கள் பணிக்கு செல்லலாம், கட்டிட பணிகளை தொடங்கலாம். இவருக்கு எந்த இடையூறும் இருக்காது. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். வானிலை மாறுதல் அறிந்து திட்டமிட்ட பணி செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.